எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Boomi Realty Service. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிளாட் வந்து பார்த்திங்கன்னா D T C P cum residential plot அப்படின்னு சொல்லலாம். ஸோ D T C P approved farm லேண்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக தாம்பரம்லேருந்து கரெக்டாக ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் வருங்க நம்ம சைட்டு. தாம்பரம், தாம்பரம் செங்கல்பட்டு, செங்கல்பட்டு அப்புறம் மதுராந்தகம், மதுராந்தகத்துலேருந்து சித்தாம்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜங்ஷன் வரும். நீங்கள் ரைட்டில் போனீங்கன்னா ஜிஎஸ்டி போயிடலாம், லெஃப்ட்டில் போனீங்கன்னா ஈசிஆர் நம்ம போயிடலாம். ஸோ அங்கேருந்து கரெக்டாக ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் அல்லது ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸில் நம்மளோட சைட் இருக்கோங்க. ஒவ்வொரு பிளாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா D T C P approved three thousand square feet. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சார் எங்களுக்கு சைஸ் கம்மியாக இருந்தால் கூட கொடுங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், அதுவும் அப்ரூவ்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு அட்மாஸ்ஃபியர். ஒவ்வொரு பிளாட்டும் வந்து த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. இதில் என்னென்னா நம்ம முள்ளு வேலி போட்டு நம்ம கொடுத்துருவோம் ஒரு ஒரு பிளாட்டுக்கும். அதுக்கப்புறம் வாட்டர் லைன் போட்டு கொடுத்துருவோம். ஒரு ஒரு பிளாட்டுக்கும் வாட்டர் லைன் இருக்கும். இபி லைன் பக்கத்துலேயே போகும். நம்ம தேவைப்படுறவங்க அவங்கவுங்க லைன் நம்ம எடுத்துக்கலாம் இண்டிவிஜுவலாக. ஸோ ஒரு ஒரு பிளாட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாலு தென்னை மரம் இருக்கும், ரெண்டு மாமரம் இருக்கும், ஒரு சப்போட்டா மரம் இருக்கும், ஒரு கொய்யா மரம் இருக்கும், ஒரு Lemon tree இருக்கும். சில செடிகள் இன்னும் உங்களுக்கு வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணியும் நம்ம தரலாம். அந்த பிளாட்டு சைஸுக்கு ஏற்ற பிரகாரம் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம தரலாம். ஸோ அது உங்களோட நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. ப்ளஸ் வந்து என்னென்னா இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ், ஒவ்வொரு ரோடும் தேர்ட்டி ஃபீட் ரோடு, எல்லாமே பெரிய பெரிய ரோடாக இருக்கும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நமக்கு. அது இல்லாமல் நமக்கு ஒரு ஸ்விம்மிங் பூலும் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் குழந்தைங்க விளாட்றதுக்கு ஆல்ரெடி பார்க் அங்கே இருக்கும், அவைலபிளாக இருக்கும், குழந்தைங்க விளாடலாம். அதே போல் ஸ்விம்மிங் ஃபுல்லாகவும் இருக்கும். அது அது எந்த காஸ்ட்டும் கிடையாது, நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், தெரியும். சைட்டில் நிறைய கஸ்டமர் ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க, சிலர் வீடு கட்டி அங்கேயே இருக்கிறாங்க. ஸோ அதனால் செக்யூரிட்டிக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி இருக்குங்க. ஸோ இது விலைன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு ஒரு நியர்லி ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரும். ஸோ இதில் வந்து என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னால் உங்களுக்கு பேங்க் லோனும் இருக்குது. ஸோ அப்ரூவ்ட் பீஸ்னால நீங்கள் பேங்க் லோனும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப நல்ல இடம், ரொம்ப அழகான இடம். இது வந்து ஒரு ரெசிடென்ஷியல் கம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியும் கட்டிக்கலாம், வீடாகவும் கட்டிக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்க, சைட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய கஸ்டமர் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டியிருக்காங்க பெரிய பெரிய பிளாட்டில். ஸோ மேக்ஸிமம் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் வாங்கி இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அவங்களே காம்பவுண்ட் வால் ஃபென்சிங்லாம் போட்டு அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு நல்லா ஏர் உழுது அது உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. ஸோ மண் வளம் எப்படி இருக்கும் இந்த ஃபார்மில், மண் வளம் எப்படி இருக்கும், என்னெல்லாம் செடி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நீங்கள் பார்க்குறீங்க, நல்ல தென்னை மரம், வளர்ந்த தென்னை மரங்கள் இருக்குது. ஸோ தென்னை மரங்கள் நல்லாவே வளருதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலா மரம் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், பலாப்பழம் காய்ச்சிருக்கு, பலா மரம் பார்க்கலாம், மாமரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து ஒரு டாக்டரோட பிளாட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. சார் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்டார் ஃப்ரூட். ஸோ அந்த ஃப்ரூட் அவர் அங்கே வச்சுருக்கார்.
அவரோட அந்த பிளாட்டில், அவங்க பிளாட்டில் அவங்க இந்த ஸ்டார் ஃப்ரூட் அவங்க வச்சுருக்காங்க. அது நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறது. ஸோ நான் ஏன் இந்த மரம்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, எல்லா விதமான மரங்களும் இங்கே வரும். அது போக மிளகா போட்டிருக்காங்க, கத்திரிக்காய் போட்டிருக்காங்க, வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, இதெல்லாம் பலா மரம். ஸோ வெஜிடபிள்ஸும் நல்லா வளருது, முருங்கை, ஸோ அந்த மாதிரி எல்லா மரங்களும் அங்கே வளருதுங்க. ஸோ நல்ல மண் வளம். இது வந்து எலுமிச்சம்பழம் வச்சுருக்காங்க, நல்ல பெரிய பெரிய எலுமிச்சம்பழம் செடி வச்சுருக்காங்க. இது வந்து பம்பளி மாசுன்னு சொல்லுவாங்கள்ல, பெருசு பெருசாக இருக்கும், ஆரஞ்சு மாதிரி பம்பளி மாஸ் அப்படின்றது, அதுவும் நல்லா வருது. ட்ராகன் ஃப்ரூட் கூட நல்லா வளருதுங்க. ட்ராகன் ஃப்ரூட் இந்த மண்ணுக்கு நல்லா வளருது. அது போக ரோஸ் வுட் ட்ரீஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் நல்லா வருது. சில மூலிகை செடிகள் வச்சுருக்காங்க, அதுவும் நல்லா வருது. வாழை மரம் நீங்கள் பார்க்குறீங்க, வாழை மரமும் நல்லா வருதுங்க. ஸோ அதனால் வாங்க, சைட்டுக்கு வாங்க, பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் புக் பண்ணிங்க. ரொம்ப நன்றி. Thank you very much.